மைக்கு நம்மகிட்ட பக்கத்தில் தான் இருக்கு.
ஆ கரெக்டாக கரெக்டாக தான் இருக்கு.
ஆ ஆ சொல்லுங்க.
மணிமூர்த்தீஸ்வரத்தை சார்ந்த அன்பு தம்பி லட்சுமி நாராயணன் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வரலாற்றுத் துறையில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் சமூக பணியிலும் பொதுப்பணியிலும் தொடர்ந்து மாணவர்கள் பிரச்சனைக்காகவும் அவர் மாவட்ட மாவட்டத்தினுடைய மாணவர் இயக்கத்தினுடைய தலைவராக செயல்பட்டு வருகிறார். இதை பொறுக்க முடியாத காட்டுமிராண்டி கொண்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை பள்ளிகளிலும் பொது இடங்களிலும் தொடர்ந்து அவர்களுடைய சாதி வெறியை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆதிக்கம்.
படிக்கின்ற ஒவ்வொரு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தாங்கள் தான் அந்த சமூகத்தினுடைய அடையாளமாக இருக்க வேண்டும், அங்கு படிக்கின்ற மாணவர்களை தங்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு அங்கு வெள்ளை சட்டை ஒரு உயர் உயர் சார்ந்த பைக் வாகனங்களை ஓட்டி செல்லக்கூடாது, அப்படி சென்றால் அவர்களை தாக்குவோம், எங்களுக்கு அடிமைகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு ஆதிக்க புத்தியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த குற்றவாளிகளை ஒரு கைக்கூலிகளாக வெளிநபர்கள் சிலர் அவர்களோடு உடனடியாக சேர்ந்து அந்த கல்லூரி மாணவர்களை தாக்கி கொடூரமாக அடித்து அவர்களுடைய மண்டையை சிதைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த கயவர்களை உடனடியாக காவல்துறை கைது செய்யாமல் பாதிக்கப்பட்ட தம்பி லட்சுமி நாராயணன் மீது பொய்யான ஒரு வழக்குகளை சோடித்து இந்த மோதலை மீண்டும் தேவேந்திர சமூகத்துக்கு எதிராக காவல்துறை செயல்படுகிறது என்பது வன்மையாக கண்டிக்கின்றோம். இப்படி பொய்யான வழக்குகளை பதிவு செய்த காவல்துறை உடனடியாக உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்யவில்லை என்றால் ஒட்டுமொத்த திருநெல்வேலியில் இருக்கின்ற தேவேந்திர சமூகங்களை ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுக்கும் என்று தேவேந்திரர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் இதன் என்னுடைய பெயர் நாஞ்சில் ரவி தேவேந்திரன், தேவேந்திரர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்.
இப்படிதான் இருக்கணும்னு ஒரு ஜாதி வேறுபாடுக்காண்டி எங்களை
வெள்ளை சட்டை போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
எங்களை அதை அதுக்கு நான் எதுக்குன்னு தட்டி கேட்டதுக்காண்டி என்னை ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து என்னை அடித்து தாக்கி மண்டையெல்லாம் உடச்சிட்டாங்க.
எத்தனை நாளா அந்த மோதல் இருந்துச்சு வகுப்பறையில?
இந்த வகுப்பறையில் வெளிப்படை இல்லை அவங்க. ஆனால் மொத்தமாகவே ஒரு கேஸ்ட் குரூப்பு அவங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக பசங்களுக்கு மத்தியிலுமே ஜாதி வேறுபாடுகள் அதிகமாக இருக்குது.
இருக்கிறாங்க.
எம் எம்எஸ் யூனிவர்சிட்டியில் பசங்களுக்குள்ளே ஃபுல்லாக தனித்தனியாக படிச்சுக்கிட்டு ஒரு கேஸ்டிசமாக சேர்ந்து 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 மொத்தமாக இருக்காங்க. அவங்க அப்படி மொத்தமாக இருந்துட்டு இந்த மித்த உள்ள பசங்களை, மைனாரிட்டியாக இருக்க பசங்களை பூரா வம்பிழுத்து அடிக்க வைக்கிறது, அவங்க கேஸ்ட் பசங்க பூரா மொத்தமாக சேர்ந்துக்கிறது, ஒரு அராஜகம் பண்ணுற வைக்கிறது, அப்படியாக இருந்து இருக்கப்பட்ட நிலையில் அதை நான் என் என் கூட உள்ள என்னோட என் தம்பியை வந்து முந்தானத்து, அதாவது திங்க செவ்வாய்க்கிழமை அடிச்சாங்க. அவன் பைக்கில் உள்ள வாரான் அப்படிங்கன்னு, நீ எப்படி உள்ள வரலாம் பைக்கில் எங்கள் முன்னாடி, எப்படி எங்கள் முன்னாடி பைக் ஓட்டலாம், நீ என்ன ஆளு, நீ எங்கள் முன்னாடி எப்படி பைக் ஓட்டலாம் அப்படின்னு அடிச்சாங்க.
ம்.
சமுதாயத்து பேரை சொல்லு.
சமுதாயத்தை பேரை சொல்லி அடிச்சாங்க. அடி நான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன்.
நீ என்ன சமுதாயம் சொல்லு.
ம்.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த நீ எப்படி தேவர் சமூகம் முன்னாடி நீ நடமாடலாம் அப்படி அப்படின்னு சொல்லி அடிச்சாங்க.
நல்ல பையனே சொல்லி அடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதை நான் அதை நான் திருப்பி நான் அங்கே வச்சே கேட்டேன், அன்னைக்கே கேட்டேன், எதுனால இப்படி இப்படி அடிச்சிங்க, அவன் பைக் ஓட்டுறதுனா உங்களுக்கு அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு நான் கேட்ட போய், இவன் எப்படி கேட்கலாம், இவனும் அந்த ஆளு தானே அப்படின்னு என்னைய மறுநாள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புதன்கிழமை ஃபோன் அடிச்சு எல்லாரும் மிரட்டினாங்க. தேவர் சமூகத்தில் உள்ள எல்லாரும் அந்த பசங்க எல்லாரும் ஃபோன் அடிச்சு மிரட்டினாங்க. நீ உன் வண்டி உள்ள கொண்டு வந்தா உங்க ஜா ஜாதியில் உள்ள பசங்க எல்லாரும் வண்டியும் நான் உடப்பேன், எல்லாரும் தலையும் அறுத்து வச்சிருவேன் யூனிவர்சிட்டிக்குள்ள, ஆஹ் எங்க ஆட்கள் தேவமோட ஆட்கள் எல்லாரும் இறக்கி உங்க பையில எல்லாரும் தலையும் அறுத்து வச்சிருவேன் அந்த மணி மே கொலை மிரட்டல் விட்டாங்க. நான் அதுக்கு எதுவுமே இது பண்ண ரியாக்ஷன் காட்டிக்கல. மறுநாள் நான் காலேஜ் போய் ஸ்டாஃப்ட்ட சொல்லுறதுக்காண்டி தான் நான் இன்னைக்கு காலேஜுக்கு போனேன்.
ம்.
காலையில ஸ்டாஃப்ஸை சொல்லி அதை பிரச்சனை முடிச்சுக்கலாங்கிற நோக்கத்தோட தான் போனேன். அப்படி நான் காலேஜுக்குள்ள என்ட்ரு ஆகும்போது ஒரு இருபத்தஞ்சு பேர் கொண்ட குழு ஒரு மூணு நாலு அஞ்சு பசங்க வெளியில இருந்து இறக்கி அவங்க பூராமே ட்ரக்ஸ் பண்ணியிருந்தாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாங்க ட்ரிங்க் பண்ணியிருந்தாங்க இறக்கி நான் பூ போவும் என்னை கெட்ட வார்த்தை போட்டு, அதாவது என்னோட கம்யூனிட்டி நேமா சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. நான் வர முடியாதுன்னு சொன்னவும் அவங்க ஒரு இருபது பேர் கொண்ட குழு, என் கிளாஸ் பசங்க ஒரு பத்து பதினோரு பேர் நான் கேண்டீன்ல உட்காந்துருக்கவும் அவங்க என்ன பிரச்சனை ஒரு கை கலப்பாகி என்னை ஒரு பத்து பேர் சேர்ந்து அடிச்சாங்க.
சேர்த்துடுங்க பிரதர்.
காயத்தை பாருங்க, ஏன் திரும்பி காட்டு, இங்க பாருங்க, இவ்வளவு பிளட்டு சார்.
நீ கிட்ட போ.
நீ அந்த சைடு நல்லா தெரியுங்க, நல்லா தெரியுங்க.
திரும்ப திரும்பி.
நல்லா திரும்ப.